Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் ஃபினான்சியல் அக்கௌண்டிங்கோட கண்டினியூஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபினான்சியல் அக்கௌண்டிங்லேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கு கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நாங்கள் இப்போ வந்து செமஸ்டர் புக்லேருந்து எடுத்த ஒன்லைனர்ஸ் தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நிறையா கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். ஓகேங்களா? வாங்க படிக்கலாம். நெக்ஸ்ட் இருந்து பார்க்கலாம். விற்பனை செய்யும் நோக்கத்துடன் சரக்குகளை ரொக்கத்திற்கோ அல்லது கடனுக்கோ வாங்குவதை கொள்முதல் என அழைப்பார்கள். விற்பனை செய்யும் நோக்கத்துடன் சரக்குகளை ரொக்கத்திற்கோ அல்லது கடனுக்கோ வாங்குவதை கொள்முதல் என அழைப்பார்கள். இருப்பாய்வு தயாரிப்பதன் மூலமாக கணக்கியலின் துல்லியத்தை கணக்கிட முடியும். இருப்பாய்வு தயாரிப்பதன் மூலமாக கணக்கியலின் துல்லியத்தை கணக்கிட முடியும். கொடுக்கப்பட வேண்டிய கூலி ஆள்சார் கணக்கீட்டின் கீழ் இடம்பெறும். கொடுக்கப்பட வேண்டிய கூலி ஆள்சார் கணக்கீட்டின் கீழ் இடம்பெறும். முன்கூட்டி செலுத்திய வாடகை ஒரு பிரதிநிதித்துவ கணக்காகும். முன்கூட்டி செலுத்திய வாடகை ஒரு பிரதிநிதித்துவ கணக்காகும். பழுதுபார்ப்பு செலவு வருவாயின செலவு வகையை குறிக்கும். பழுதுபார்ப்பு செலவு வருவாயின செலவு வகையை குறிக்கும். சரக்குகளை விற்பது விற்பனை எனப்படும். சரக்குகளை விற்பது விற்பனை எனப்படும். சரக்கு கொள்முதலுக்காக செய்த செலவு வருவாயின் வருவாயின எனப்படும். சரக்கு கொள்முதலுக்காக செல செய்த செலவு வருவாய் வருவாய் மணி வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, வருவாயின எனப்படும். நிலையான சொத்துக்கள் வாங்குவதற்கான செலவு மூலதன செலவு எனப்படும். நிலையான சொத்துக்கள் வாங்குவதற்கான செலவு மூலதன செலவு எனப்படும். வங்கியில் ரொக்கம் அல்லது காசோலை செலுத்தும் பொழுது அளிக்கப்படும் படிவம் செலுத்து சீட்டு என்று கூறுவர். வங்கியில் ரொக்கம் அல்லது காசோலை செலுத்தும் பொழுது அளிக்கப்படும் படிவம் செலுத்து சீட்டு என்று கூறுவர். கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது வணிக நடவடிக்கைகளை ஏடுகளில் பதிவு செய்யும் ஒரு கலை என கூறிய அறிஞர் ஆர் என் மார்ஷல். கணக்கேடுகள் பராமரிப்பு என்பது வணிக நடவடிக்கைகளை ஏடுகளில் பதிவு செய்யும் ஒரு கலை என கூறிய அறிஞர் ஆர் என் மார்ஷல். ஆட்கள் சார்பில்லா அனைத்து கணக்குகளும் ஆள்சாரா கணக்குகள் எனப்படுகின்றன. ஆட்கள் சார்பில்லா அனைத்து கணக்குகளும் ஆள்சாரா கணக்குகள் எனப்படுகின்றன. இந்திய கம்பெனி சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பிரிவு நூற்றி இருபத்தி மூன்று மூன்றின் நிகழ்வின் அடிப்படையில் கணக்கேடுகள் பதிவு செய்வது அவசியமாகும்.
இந்திய கம்பெனி சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பிரிவு நூற்றி இருபத்தி மூன்றில் மூன்று இந்நிகழ்வின் அடிப்படையில் கணக்கேடுகள் பதிவு செய்வது அவசியமாகும். கடன் கொள்முதல் மட்டும் பதிவு செய்யும் ஏடு கொள்முதல் ஏடு. கடன் கொள்முதல் மட்டும் பதிவு செய்யும் ஏடு கொள்முதல் ஏடு. கடன் விற்பனை மட்டும் பதிவு செய்யும் ஏடு விற்பனை ஏடு. கடன் விற்பனை மட்டும் பதிவு செய்யும் ஏடு விற்பனை ஏடு. நிதிநிலை கணக்கின் அடிப்படையாக விளக்குவ விளங்குவது காரியதரிசிகளின் கணக்கியல். நிதிநிலை கணக்கின் அடிப்படையாக விளங்குவது காரியதரிசிகளின் கணக்கியல். பின் வருவனவற்றுள் எது கணக்கியலின் முதன்மை நோக்கம் ஆகாது அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதற்குரிய விடை வந்து ஆப்ஷன் இ, வரி விதிக்கும் அதிகாரிகளிடமிருந்து வரி தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்தல் அப்படின்றது கணக்கியலின் முதன்மை நோக்கம் கிடையாது. பின் வருவனவற்றுள் எது கணக்கியலின் பிரிவுகளில் இடம்பெறாது? ஸோ நிதிநிலை கணக்கியல், மேலாண்மை கணக்கியல், மனிதவள கணக்கியல். ஆன்சர் வந்து மேற்கண்ட எதுவும் இல்லை. மூன்றுமே வந்து இடம்பெறும். ஸோ இடம்பெறாதுன்றது எதுவும் இல்லை. ஒரு வணிகத்தின் நிதிநிலையை அறிந்து கொள்ள அடிப்படையானது இருப்பு நிலை குறிப்பு. ஒரு வணிகத்தின் நிதிநிலையை அறிந்து கொள்ள அடிப்படையானது இருப்பு நிலை குறிப்பு. நிதி தகவல்களின் அகப்பயனீட்டாளராக கருதப்படுபவர் யார்னா பணியாளர். நிதி தகவல்களின் அகப்பயனீட்டாளராக கருதப்படுபவர் பணியாளர். வணிகத்தின் உரிமையாளர் இட்ட முதலிற்கு வணிக நிறுவனம் கடன்பட்டிருக்கிறது என்பதை கூறும் கருத்து வணிகத்தன்மை கருத்து. வணிகத்தின் உரிமையாளர் இட்ட முதலிற்கு வணிக நிறுவனம் கடன்பட்டிருக்கிறது என்பதை கூறும் கருத்து வணிகத்தன்மை கருத்து. வணிகம் நீண்ட காலம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது நிறுவன தொடர்ச்சி கருத்து. வணிகம் நீண்ட காலம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது நிறுவன தொடர்ச்சி கருத்து. ஜிஏஎம்பி ஓகேங்களா கேம்ப் என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணக்கியல் கோட்பாடுகள். ஜிஏஎம்பி என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணக்கியல் கோட்பாடுகள். இறுதி சரக்கிருப்பு அடக்கவிலை அல்லது விற்று ஈட்டக்கூடிய மதிப்பு இதில் எது குறைவோ அதன் அடிப்படையில் மதிப்பிடப்படும் என்ற கணக்கியல் கோட்பாடு முன்னெச்சரிக்கை மரபு. இறுதி சரக்கிருப்பு அடக்கவிலை அல்லது விற்று ஈட்டக்கூடிய மதிப்பு இதில் எது குறைவோ அதன் அடிப்படையில் மதிப்பிடப்படும் என்ற கணக்கியல் கோட்பாடு முன்னெச்சரிக்கை மரபு. இந்தியாவில் கணக்கியல் தரநிலைகளை வழங்கும் அமைப்பு இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம். இந்தியாவில் கணக்கியல் தரநிலைகளை வழங்கும் அமைப்பு இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம். கணக்கியல் சமன்பாடு குறிப்ப குறிப்பது வியாபாரத்தின் சொத்துக்கள் முதல் மற்றும் பொறுப்புகளுக்கு சமமானது. கணக்கியல் சமன்பாடு குறிப்பது வியாபாரத்தின் சொத்துக்கள் முதல் மற்றும் பொறுப்புகளுக்கு சமமா சமமானது.
சொந்த பயன்பாட்டிற்காக உரிமையாளரால் வணிகத்திலிருந்து எடுக்கப்படும் தொகையால் ஏற்படும் நிலை சொத்தின் மதிப்பு குறையும், உரிமையாளரின் முதலின் மதிப்பு குறையும். அதாவது சொந்த பயன்பாட்டிற்காக உரிமையாளரால் வணிகத்திலிருந்து எடுக்கப்படும் தொகையால் ஏற்படும் நிலை சொத்தோட மதிப்பு குறையும், உரிமையாளருடைய முதலின் மதிப்பு குறையும். ஒரு நிறுவனத்தின் சொத்துக்களின் மதிப்பு ஒரு லட்சம் மற்றும் அதன் வெளியாட்களுக்கான பொறுப்புகள் ரூபாய் அறுபதாயிரம் எனில் முதலின் மதிப்பு ரூபாய் நாற்பதாயிரம். ஓகேங்களா? அப்போ இதுலேருந்து மைனஸ் பண்ணால் முதல் கிடைக்குதுன்றதை சொல்கிறாங்க. ஒரு நிறுவனத்தின் சொத்துக்களின் மதிப்பு ஒரு லட்சம், அதன் வெளியாட்களுக்கான பொறுப்புகள் ரூபாய் அறுபதாயிரம் எனில் முதலின் மதிப்பு நாற்பதாயிரம். கணக்கியல் சமன்பாட்டில் சரியாக இல்லாதது. ஸோ ஆப்ஷன் இ பாருங்கள், பொறுப்பு ஈக்குவல் டு சொத்து ப்ளஸ் முதல் அப்படின்றது தவறானது. ஸோ கணக் பொறுப்பு ஈக்குவல் டு சொத்து ப்ளஸ் முதல் அப்படின்றது தவறானது. கணக்கியல் சமன்பாடு எந்த கணக்கியல் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளதுன்னா இரட்டைத்தன்மை. கணக்கியல் சமன்பாடு இரட்டைத்தன்மை அப்படின்ற கணக்கியல் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. சொத்து கணக்குக்குள் கையாள்வது சொத்துக்கள், தனிப்பட்ட நபர்கள், செலவுகள் மற்றும் இழப்புகள். சொத்தை கணக்குள்ள கையாளுறதுன்றப்போ சொத்துக்கள், தனிப்பட்ட நபர்கள், செலவுகள் மற்றும் இருப்புகள், அதில் என்னென்ன இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. பின் வருவனவற்றுள் பிரதிநிதித்துவ ஆள்சார் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட வேண்டிய சம்பள கணக்கு. ஓகேங்களா? ஆள்சார் கணக்குன்றது கொடுக்கப்பட வேண்டிய சம்பள கணக்கு. ஆப்ஷன் ஆ அதுதான் ஆன்சர். முன்கூட்டி செலுத்திய வாடகை ஒரு பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கு. முன்கூட்டி செலுத்திய வாடகை ஒரு பிரதிநிதித்துவ ஆள்சார் கணக்கு. உரிமையாளரால் வணிகத்திலிருந்து எடுக்கப்படும் தொகை வரவு வைக்கப்படும் கணக்கு ரொக்க கணக்கு. உரிமையாளரால் வணிகத்திலிருந்து எடுக்கப்படும் தொகை வரவு வைக்கப்படும் கணக்கு ரொக்க கணக்கு. இரட்டை பதிவு முறையில் கணக்குகளை பதிவு செய்யும் போது நடவடிக்கைகளை பாதிப்பது குறைந்தபட்சம் இரண்டு கணக்குகள். இரட்டை பதிவு முறையில் கணக்குகளை பதிவு செய்யும் போது நடவடிக்கைகள் பாதிப்பது குறைந்தபட்சம் இரண்டு கணக்குகள். பேரேட்டு கணக்குகள் தயாரிப்பதன் முக்கிய நோக்கம் ஒவ்வொரு பேரேட்டும் கணக்கின் இருப்பை அறிய. ஒவ்வொரு பேரேட்டு கணக்கின் இருப்பை அறியறதுக்கு தான் பேரேட்டு கணக்குகள் அப்படின்றத தயாரிக்கிறாங்க. அதோட முதன்மையான நோக்கம் ஒவ்வொரு பேரேட்டு கணக்கின் இருப்பை அறிய. கு ப ஏ என்பது குறிப்பேட்டு பக்க எண். கு ப ஏ என்பது குறிப்பேட்டு பக்க எண். ஒரு பேரேட்டு கணக்கின் பற்று பத்தியின் மொத்தத்திலிருந்தும் மற்றும் வரவு பத்தியின் மொத்தத்திலிருந்தும் நிகர இருப்பினை கண்டறியும் வழிமுறையை இவ்வாறு அழைக்கலாம்: இருப்பு கட்டுதல். ஒரு பேரேட்டு கணக்கின் பற்று மத்தியின் பத்தியின் மொத்தத்திலிருந்தும் மற்றும் வரவு பத்தியின் மொத்தத்திலிருந்தும் நிகர இருப்பினை கண்டறியும் வழிமுறையை இவ்வாறு அழைக்கலாம்: இருப்பு கட்டுதல். ஒரு கணக்கின் வரவு மொத்தத்தை விட பற்று மொத்தம் அதிகமாக இருப்பின் அதன் சாரி அந்த சென்டென்ஸ் ஃபில் பண்ணாமல் இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு போகலாம். உரிமையாளரால் தொழிலுக்கு கொண்டு வரப்படும் தொகைக்கு வரவு செய்யப்படுவது முதல் கணக்கு. உரிமையாளரால் தொழிலுக்கு கொண்டு வரப்படும் தொகைக்கு வரவு செய்யப்படுவது முதல் கணக்கு. இருப்பாய்வு என்பது ஒரு அறிக்கை. இருப்பாய்வு என்பது ஒரு அறிக்கை. பேரேட்டு கணக்குகளை தயாரித்து முடித்தவுடன் அடுத்து தயாரிக்கப்படுவது இருப்பாய்வு. பேரேட்டு கணக்குகளை தயாரித்து முடித்தவுடன் அடுத்து தயாரிக்கப்படுவது இருப்பாய்வு. இருப்பாய்வு கீழ்கண்ட எந்த கணக்குகளை உள்ளடக்கி இருக்கும் அப்படின்னா இந்த அனைத்து கணக்குகளும், ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பேரளவு கணக்கு, ஸோ எல்லாமே வந்து இருப்பாய்வுக்குள்ளே இருக்கும். ஸோ அனைத்து கணக்குகளும். கீழ்கண்டவற்றில் எவை இருப்பாய்வு தயாரிப்பதன் நோக்கமாகும்? ஸோ மேலே கூறிய அனைத்தும். இருப்பாய்வு தயாரிப்பதன் நோக்கம் அனைத்து பேரேட்டு கணக்குகளின் சுருக்கத்தை தருவது, இறுதி கணக்குகளை தயாரிக்க உதவுவது, கணக்குகளின் கணக்கீட்டு தனித்தன்மையை பரிசோதிப்பது. ஸோ மேலே கூறிய அனைத்தும் தான் ஆன்சர். பற்று இருப்புகளும் வரவு இருப்புகளும் சமமாக இருக்கின்றனவா என அறிய அனைத்து பேரேட்டு கணக்குகளையும் கொண்டு தயாரிக்கப்படும் ஒரு பட்டியல் இருப்பாய்வு. பின்வரும் எந்த முறை அல்லது முறைகளின் இருப்பாய்வு தயாரிக்கப்படுகிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் இ பாருங்கள், அ ஆ இ மூன்று முறையிலுமே இருப்பு முறை, மொத்த தொகை முறை, மொத்த தொகை மற்றும் இருப்பு முறை, இந்த மூன்று முறைகள்லையுமே இருப்பாய்வு தயாரிக்கப்படுகிறது. இருப்பாய்வு தயாரிக்கும் போது கணக்காளர் இருப்பாய்வின் வரவு பக்கத்தில் மொத்த தொகை ரூபாய் இரநூறு குறைவாக இருப்பதை கண்டறிந்தால் அந்த வேறுபாட்டினை அவர் என்ன செய்வார்னா அனாமத்து கணக்கில் வரவு செய்வார். ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா எதில் போட சொல்லியிருந்தோம்? ஃபஸ்ட்டே அனாமத்து கணக்கு. ஸோ இரநூறு குறைவாக இருக்கிறத அனாமத்து கணக்கில் வரவு செய்வார். கீழ்கண்ட கணக்குகளில் எந்த கணக்கின் இருப்பு இருப்பாய்வின் பற்று பத்தியில் தோன்றும் எடுப்பு கணக்குனா செலவு. ஓகேங்களா? எடுப்பு கணக்கு எடுப்பு கணக்குனாலும் செலவுனாலும் ஒன்று தான். அதாவது எந்த கணக்கு வந்து இருப்பா இருப்பு இருப்பாய்வின் பற்று பத்தியில் தோன்றும்னா எடுப்பு கணக்கு, அதாவது செலவுன்றது பற்று பத்தியில் தோன்றும். இருப்பாய்வில் பற்று பத்தியின் மொத்தமும் வரவு பத்தியின் மொத்தமும் வேறுபட்டால் அதை எடுத்து எழுத வேண்டிய கணக்கு அனாமத்து கணக்கு.
வேறுபட்டாலே எதில் எழுதணும்னு சொல்லியிருக்கோம்? அனாமத்து கணக்கு. ஒரு இருப்பாய்வு தயாரிக்கப்படுவது ஒரு குறிப்பிட்ட நாளில். கொள்முதல் ஏட்டில் பதிவு செய்வது அனைத்து சரக்குகளின் கடன் கொள்முதல். கொள்முதல் ஏட்டில் பதிவு செய்வது அனைத்து சரக்குகளின் கடன் கொள்முதல். ஒரு குறிப்பிட்ட கால கொள்முதல் ஏட்டின் மொத்த எடுத்தெழ மொத்தம் எடுத்தெழுதப்படுவது கொள்முதல் கணக்கின் பற்று பத்து. ஒரு குறிப்பிட்ட கால கொள்முதல் ஏட்டின் மொத்தம் எடுத்தெழுதப்படுவது கொள்முதல் கணக்கின் பற்று பத்து. விற்பனை ஏட்டின் மொத்தம் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரவு வைக்கப்படுவது விற்பனை கணக்கு. விற்பனை ஏட்டின் மொத்தம் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரவு வைக்கப்படுவது விற்பனை கணக்கு. கொள்முதல் திருப்ப ஏடு பதிவு செய்வது சரக்கு அளித்தோருக்கு உடனடியாக பணம் பெறாமல் திரும்பிய சரக்கு. கொள்முதல் திருப்ப ஏடு பதிவு செய்வது சரக்கு அளித்தோருக்கு உடனடியாக பணம் பெறாமல் திருப்பிய சரக்கு. விற்பனை திரும்ப ஏடு பதிவு செய்வது வாடிக்கையாளரால் திருப்பிய சரக்குகளுக்கு உடனடியாக பணம் செலுத்தாதது. விற்பனை திரும்ப ஏடு பதிவு செய்வது வாடிக்கையாளரால் திருப்பிய சரக்குகளுக்கு உடனடியாக பணம் செலுத்தாதது. நிலை சொத்துக்கள் கடனுக்கு வாங்கியது பதிவு செய்ய வேண்டிய ஏடு உரிய குறிப்பேடு. நிலை சொத்துக்கள் கடனுக்கு வாங்கியது பதிவு செய்ய வேண்டிய ஏடு உரிய குறிப்பேடு. விற்பனை ஏட்டில் பதிவு செய்வதற்கு பயன்படும் அடிப்படை ஆவணம் இடாப்பு, அதாவது வெளி செல்லும் இடாப்பு. விற்பனை ஏட்டில்னா வெளி செல்லும் இடாப்பு ஆல்ரெடி படிச்சிருந்தோம். அதுக்கு அடிப்படை ஆவணம் வந்து இடாப்பு. இறுதி பதிவுகள் பதிவு செய்யும் இடம் உரிய குறிப்பேடு. இறுதி பதிவுகள் பதிவு செய்யும் இடம் உரிய குறிப்பேடு. பின்வரும் வாக்கியங்களில் எது உண்மை அல்லனா வியாபார தள்ளுபடி கணக்கேடுகளில் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்றது தவறானது. ஓகேங்களா, அது உண்மை கிடையாது. ரொக்க ஏடு, துணை ஏடு மற்றும் முதன்மை ஏடு இரண்டும். ரொக்க ஏடுன்றது துணை ஏடு, முதன்மை ஏடு இரண்டும். ரொக்க ஏடு பதிவு செய்வது அனைத்து ரொக்க பெறுதல்கள் மற்றும் ரொக்க செலுத்துதல்கள். ரொக்க ஏடு பதிவு செய்வது அனைத்து ரொக்க பெறுதல்கள் மற்றும் ரொக்க செலுத்துதல்கள். சாதாரண ரொக்க ஏட்டை வைத்திருக்கும் ஒரு சிறு நிறுவனம் எந்த கணக்கை தயாரிக்க தேவையில்லைனா பேரேட்டில் உள்ள ரொக்க கணக்கை தயாரிக்க தேவையில்லை. சாதாரண ரொக்க ஏட்டை வைத்திருக்கும் ஒரு நிறுவனம் எந்த கணக்கை தயாரிக்க தேவையில்லை? பேரேட்டில் ரொக்க கணக்கு. தள்ளுபடி ரொக்கம் மற்றும் வங்கி பத்திகளு பத்திகளுடைய ரொக்க ஏட்டை இவ்வாறு அழைக்கலாம்: முப்பத்தி ரொக்க ஏடு. தள்ளுபடி ரொக்கம் வங்கி இந்த பத்திகளுடைய ரொக்க ஏட்டை முப்பத்தி ரொக்க ஏடு அப்படின்னு அழைக்கலாம். முப்பத்தி ரொக்க ஏட்டில் முன்னிருந்து நோக்கி எழுதப்படும் வங்கி மேல்வரை பற்று இருப்பு தோன்றுவது வங்கி பத்தி வரவு பக்கம். முப்பத்தி ரொக்க ஏட்டில் முன்னிருந்து நோக்கி எழுதப்பட்ட வங்கி மேல்வரை பற்று இருப்பு தோன்றுவது வங்கி பத்தி வரவு பக்கம். கீழ்கண்டவற்றில் எது எதிர்ப்பதிவாக பதிவு செய்யப்படும்னா ஆ பாருங்க, அலுவலக செலவிற்காக வங்கியிலிருந்து எடுத்த ரொக்கம் எதிர்பதிவாக செ பதிவு செய்யப்படுவது. அலுவலக செலவிற்காக வங்கியிலிருந்து எடுத்த ரொக்கம் எதிர்பதிவாக பதிவு செய்யப்படும். ஓகேங்களா? இன்றைக்கி போதும். இது வந்து எந்த புக்லேருந்து எடுத்திருக்கோம்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். செமஸ்டர் புக்லேருந்து ஃபினான்சியல் அக்கௌண்டிங் சம்மந்தமான ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்லைனர் தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம அகாடமிலேருந்து ஸ்டடி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாக டெலிவர் பண்ணியிருக்கோம். இந்த நம்ம இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய நான் study material, test batch, online classes எல்லாமே வந்து நம்ம அகாடமியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்குரிய டீட்டெயில் வேணுன்றவங்க கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? Thank you.